அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 1 ஏக்கர் 50 சென்ட் நல்ல சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த பூமி தாங்க. இது சுற்றி டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே நல்ல தென்னந்தோப்பு விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு காலிஃப்ளவரு, சுற்றியுமே தோப்புங்க. 1.5 ஏக்கருங்க, நல்லா ஸ்கொயராக வருங்க. இது தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. குடிமங்கலம் பக்கத்துலேயே வரும். குடிமங்கலம் ரொம்ப பக்கமாக ஒரு 2 கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இது பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இது கட் ரோடு, தார் ரோடு பேசல, இது பஸ் ரூட்லேயே இருக்குன்னு வைங்களேன் இந்த பூமி. இது மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 50 சென்ட். இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847. நன்றி.